திருவெண்ணெயை நேசித்த எளிய புனிதர் புனித பாஸ்கல் பயலோன் வரலாறு. பல ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்பெயின் நாட்டில் உள்ள டோரெஹெர்மோசா என்ற ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு சிறுவன் பிறந்தான். அவனது பெற்றோர் ஏழைகள், மேய்ச்சலாளர்கள். ஆனால் கடவுள் மேல் கொண்ட நம்பிக்கையில் அவர்கள் செல்வந்தர்கள். அந்த குழந்தைக்கு பாஸ்கல் என பெயர் வைத்தனர். ஏனெனில் அந்த நாள் பெருநாள், பென்டிகாஸ்ட் தினம். அவனது வாழ்க்கை சாதாரணமாக இருந்தாலும் அவன் உள்ளம் இயேசுவை நேசிக்கும் பரிசுத்த தூய்மை கொண்டது. பாஸ்கல் சிறுவயதிலேயே மேய்ச்சல் வேலை செய்தான். ஆனால் அந்த நேரத்தை வீணாக்கவில்லை. ஜெபம் செய்தான், தியானம் செய்தான், மரியம்மாவை வணங்கினான், திருவெண்ணெயை மிகவும் நேசித்தான். அவனுக்கு பள்ளி கல்வி கிடைக்கவில்லை. ஆனாலும் பரிசுத்த ஆவியின் ஞானம் அவனிடம் இருந்தது. அவன் எளிமையாக வாழ்ந்தான். அந்த எளிமையில் இருந்தது புனிதம். 24வது வயதில் பாஸ்கல் தனது வாழ்க்கையை முழுமையாக இறைவனுக்காக அர்ப்பணிக்க விரும்பினான். பிரான்சிஸ்கன் சபையினராக ஒரு சாதாரண சகோதரராக சேர்ந்தார். அவர் சமைத்தார், தரையை துடைத்தார், தோட்டத்தில் வேலை செய்தார். அதற்குள்ளெல்லாம் அவர் உள்ளம் திருச்சபையின் திருவருட மேசைக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. திருவெண்ணெயை நேசித்தார். திருப்பலி நேரத்தில் வானத்தை காண்பது போல் அவர் ஜெபித்தார். அவருடைய ஜெபத்தின் போது இயேசு மற்றும் தேவ தூதர்களின் தரிசனங்கள் ஏற்பட்டதாக சொல்கின்றனர். பலரும் அவரது ஆலோசனையை கேட்க வந்தனர். அவர் இயல்பான வார்த்தைகளில் ஆழமான ஆன்மீகத்தை பகிர்ந்தார். அவர் மடியில் இருந்தாலும் உலகம் அவரை தேடியது. 1592 மே 17 அன்று புனித பாஸ்கல் இறந்தார். அவர் மறைந்தபோது அவருடைய அறையில் ஒரு ஒளி பறந்ததாகச் சொல்லப்படுகிறது. அவரை புனிதராக திருத்தப்பட்டு இப்போது திருவெண்ணெயை வணங்குவோரின் பாதுகாவலர் என நாம் அவரை நினைவு கூர்கிறோம். அவருடைய வாழ்க்கை நமக்கு சொல்வது, புனிதராக இருக்க புகழும் பணமும் தேவையில்லை. இயேசுவை நேசிக்கும் ஒரு தூய இதயம் மட்டும் போதும்.